வணக்கம் நண்பர்களே. திண்டுக்கல் மக்களுக்கு ஒரு சூப்பரான நியூஸ். அது என்ன நியூஸ்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வர பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக் ஆத்தூர் தாலுக்காவில் வந்து ஐம்பது கோடி மதிப்பிலான டைட்டில் பார்க்கு கொண்டு வரதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. ப்ளஸ் நூற்றி ஐம்பது கோடியில் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலும் வர்றதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக வந்து அந்த பிளேஸ் எல்லாம் வந்து ஆய்வு செஞ்சு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாமா. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா சீவல் சரகு ஊராட்சியில் இந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறாங்க. அதனால் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக போகும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய மாவட்டம்னா அது நம்ம திண்டுக்கல் தாங்க. நம்ம திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் வந்து நத்தம், ஒட்டன்சத்திரம், பழனி, வேடசந்தூர், நிலக்கோட்டை, கொடைக்கானல் இந்த மாதிரி நிறையா தொகுதிகள் இருக்குங்க. இது எல்லாமே பெருசு. இதில் வந்து பழனின்னா இப்போ வந்து பழனி அதில் சரௌண்டிங்கில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் அதை டார்கெட்டாக இருக்குது. வேடசந்தூர் அந்த சரௌண்டிங்கில் வந்து மில் மில்லு அந்த இது சரௌண்டிங்காக இருக்குது. கொடைக்கானலில் வந்து டூரிஸ்ட்டு அதை வச்சு வியாபாரம் இருக்குது. ஆனால் ஆத்தூரில் வந்து அப்படியே இருக்கனால ஆத்தூரில் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காண்டி ஒரு டெவலப் பண்ணுறதுக்காண்டி E S I hospital plus mini tidal park வர்றதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டில். இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து செயல்படுத்த போகிறாங்களாமா. அதனால வந்து இது எப்படி அடுத்த கட்ட நகர் கொண்டு போகிறக்காண்டி ஐ பெரியசாமி அவர்கள் ஆத்தூர் தொகுதி இன்னும் வளர்ச்சி அடையலைன்னு சொல்லி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதனால் வந்து ஆத்தூர் மக்கள் மற்றும் அதை அதை சுற்றியுள்ள கிராமப்புறங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு உருவாக்கி தர்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த திட்டமாக இருக்கும்னு எல்லோரும் நினைக்கிறாங்க. இது எந்த அளவு சாத்தியம் தெரியலை. பட் கூடிய சீக்கிரத்தில் வந்தால் எல்லா கிராமப்புற மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
அப்படி கொண்டு வந்துட்டால் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபஸ்ட்டு டைட்டில் ஃபஸ்ட்டு டைட்டில் பார்க்கும் இதுதான். அப்புறம் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தினா திண்டுக்கல்லும் மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.